ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கும்படியாய் ஒன்றாய் கூடி ஜெபிக்கும்படியாய் இந்த பாக்கியத்தை அடியனுக்கு தந்திருக்கிறார். என் மனதார கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் முதல் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தை. என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன், என் வார்த்தையை என் வாக்கை நான் செயலாற்றுவேன். ஆம், எனக்கு அருமையானவர்களே, செயலாற்றுகிற தேவன், தீவிரமாய் நடப்பிக்கிற தேவன். எதை அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள், வாக்கு தத்தங்கள், என்னென்ன வாக்கு தத்தங்கள் கொடுத்திருக்கிறாரோ அத்தனை வாக்கு தத்தங்களையும் அதை அப்படியே ஸ்தோத்திர பலியாக்கி ஆண்டவருக்கு செலுத்தி பாருங்கள். வாக்கு தத்தத்தை வாங்கி அப்படியே வச்சிடுறோம், அது இல்லை. அந்த வாக்கு தத்தத்துக்கு ஒரு உயிர் இருக்குது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒரு உயிர் இருக்குது. அந்த வார்த்தை நீங்கள் சும்மா இருந்தாலும் அந்த வார்த்தை உங்களுக்கு சரியாக அந்த நடத்தும். ஆனால் அந்த வார்த்தைக்கு நேராய் நம்மை திசை திருப்பி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது, இந்த வார்த்தையை சொல்லி பரலோகத்துக்கு தெரியப்படுத்தும் போது அற்புதம் தானாய் நடக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை, அவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்கினவர். வார்த்தையை நம்பி வலையை வீசுகிறேன் என்று சொன்னபோது படகு நிறைந்தது பேதுருவின் வாழ்க்கையில். பேதுருக்கு மீன் வேணும், வெறும் வலையாக இருந்துச்சு, வெறும் படகாக இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், வலது பக்கமாக போய் ஆழத்தில் போய் வலையை போடுப்பா. அந்த வார்த்தையை நம்பி போனால் அது தீவிரமாய் நடைபெற்றது. அவர் படகு நிரம்பினது, அவரது இன்னொரு படகும் மற்றொரு படகும் என்ன செய்து நிரம்பினது. எனக்கு அருமையானவர்களே, பேதுருக்கு மீன் வேணும். அந்த மீனை பிடித்து கொண்டு வந்து ஆண்டவர் பாதத்தில் விழுந்தார். ஆண்டவர் சொன்னார், எனக்கு நீ வேணும்பா, ஏன்னா ஆத்துமா பிடிக்கிறதுக்கு நீ தான் ஆளு. என்னுடைய வார்த்தை உன் உனக்குள்ள கொடுத்தது போல, என் வார்த்தை உன் வாழ்க்கையில வெளிப்பட்டது போல, உன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அநேகரை என்னிடத்தில் நடத்தும் என்று சொல்லி பேதுரு அழைத்தார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தம்பி, என் அன்பு தங்கையே, என் அன்பான தாயே தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, சகோதர சகோதரியே, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார், உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி நில்லுங்கள், அவர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு நடத்துகிற பாதையிலே, இன்றைக்கு இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டது போல உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளெல்லாம் மாறி வெளிச்சம் உதிப்பதை பார்ப்பீர்கள். அவர் தீவிரமாய் நடத்துவார். இன்றைக்கு உங்களை நடத்துகிறார். உங்களை கொண்டு அநேக ஜனங்களை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தை ஒரு உயிருள்ள வார்த்தை. இந்த வார்த்தையை கொடுக்கிற தேவன் என்றென்றும் உயிரோடு கூட இருக்கிறவர், சதா காலங்களிலும் ஜீவிக்கிற தேவன். அந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள் கடந்து வரும்பொழுது அந்த வார்த்தை தாமதித்தாலும் அது நிறைவேறாமல் போகாது. ஒருவேளை என்னுடைய காரியங்கள் தாமதித்து நிற்கிறது என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களோ, இன்றைக்கு அதை நிறைவேற்ற பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார். உங்களோடு கூட நடத்த வந்திருக்கிறார். உங்களுக்கு பாதை இல்லாத இடத்துல பாதை உருவாக்க வந்திருக்கிறார். அவர்தான், அவர்தான் இயேசு. அவரிடத்தில் நீங்க பேசணும். அன்றைக்கு பேதுரு இயேசுவிடத்தில் பேசினபடினாலே இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அருள் வார்த்தையை அவன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. ஆம், இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வர ஆண்டவரிடத்தில் பேசுங்கள். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்கள். வேதத்தை வாசிங்கள், வேதத்தை தியானிங்கள். ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசித்து ஜெபிங்கள். அற்புதத்தை இன்றைக்கு காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன், என் வாக்கை செயலாற்றுவேன் என்று வார்த்தையை கொடுக்கிறேன். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு நிறைவேறும்படியா ஓ பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வல்லமையை அனுப்புவீராக. உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக அவள் வாழ்க்கையில தகப்பனே அற்புதம் செய்து மகிழ பண்ணுவீராக. என்னென்ன வார்த்தைகளை கொடுத்திருக்கிறோ அந்த வார்த்தையின்படியே அப்படியே நடத்தோ. உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று சொன்ன மரியாளுக்கு அற்புதம் செய்தவ, அன்னை மரியாளுக்கு வல்லமை வெளிப்படுத்தினவ, உம்முடைய வார்த்தையை நம்பி வலையை வீசுகிறேன்னு சொன்ன பேதுருவுக்கு உம்முடைய வார்த்தையை மகிழ பண்ணினவ, உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகமாக்கினவ. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.